கண்ணீர் கடலில் மிதக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டம். நொடிக்கு நொடி அதிகரிக்கும் மரணங்களால் நேரம் நரகமாக மாறியிருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களும் வெளியில் காத்திருக்கும் அவர்களது உறவினர்களும் உயிரை கையில் பிடித்தபடி தவித்துக் கொண்டு இருக்கின்றனர். அத்தனைக்கும் காரணம் கள்ளச்சாராயம். டாஸ்மாக் வாயிலாக அரசே மதுவிற்றாலும் கள்ளச்சாராயத்தை நாடிச் சென்று உயிரை விட்ட குடிமகன்களின் மனநிலையை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்றன குடும்பங்கள். ஒரு காலத்தில் மதுவிலக்கில் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருந்த தமிழ்நாட்டில் மது கரைபுரண்டு ஓடத் தொடங்கிய கதை தெரியுமா? பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மது என்பது தனிமனித உரிமை. யார் வேண்டுமானாலும் விற்கலாம், யார் வேண்டுமானாலும் குடிக்கலாம். ஆனால் இந்திய காங்கிரஸ் கள்ளுக்கடைகளுக்கு எதிராக நடத்திய போராட்டங்களால் வளர்ந்த இயக்கம். இதனால் 1937இல் நடந்த பொதுத் தேர்தலுக்கு பிறகு 3 ஆண்டுகளுக்குள் காங்கிரஸ் ஆட்சி செய்யும் மாகாணங்களில் மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என முடிவெடுத்தது. அதன்படி சென்னை உள்ளிட்ட மாகாணங்களில் மதுவிலக்கு அமலுக்கும் வந்தது. ஆனால் இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவை ஈடுபடுத்தியதை எதிர்த்து மாகாண முதல்வர்கள் பதவி விலக மதுவிலக்கும் முடிவுக்கு வந்தது. சென்னை மாகாணத்தில் 1948இல் ஓமந்தூர் ராமசாமியால் மீண்டும் மதுவிலக்கு வந்தது. அதன் பிறகு 23 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் மது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் அண்ணாவின் மரணத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கருணாநிதி வருமானம் வரவில்லை, நிதி போதவில்லை என குறைகளை அடுக்கினார். அன்று குஜராத்திலும் தமிழ்நாட்டிலும் மட்டுமே மதுவிலக்கு அமலில் இருந்தது. இதனால் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு வளையத்துக்குள் கொளுத்தப்படாத கற்பூரமாக தமிழ்நாடு எத்தனை நாள் தன்னை தற்காத்துக் கொள்ளும் என பேசி மதுவிலக்குக்கு முழுக்கு போட்டார் கருணாநிதி. ஆகஸ்ட் 30, 1971இல் தமிழ்நாட்டில் மீண்டும் மது விற்பனை தொடங்கியது. மாநிலம் முழுவதும் 7395 கள்ளுக்கடைகள், 3512 சாராய கடைகள் தொடங்கப்பட்டன. 1 லிட்டர் கள் 1 ரூபாய், 1 லிட்டர் சாராயம் 10 ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தாலுகாவிற்கு ஒரு வியாபாரி என 130 வியாபாரிகள் மூலம் வியாபாரம் ரெக்கை கட்டி பறந்தது. மாநில அரசுக்கு 210 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்தது. ஆனால் இது தற்காலிக தீர்வுதான் என சொன்னபடியே 2 ஆண்டுகளில் 1973இல் மதுவிலக்கை மீண்டும் அமல்படுத்தினார் கருணாநிதி. ஆனால் MGR ஆட்சியில் கள்ளச்சாராய சாவுகள் தொடர்ந்து அதிகரித்து வந்தன. இதனால் இறுதி மூச்சு இருக்கும் வரை மதுவிலக்கு கொள்கையை நான் நிறைவேற்றுவேன் என என்னை பெற்ற அன்னை மீது உறுதியெடுத்துக் கொள்கிறேன் என்று அண்ணா நாளேட்டில் எழுதிய MGR மீண்டும் மது விற்பனையை தொடங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். போதாக்குறைக்கு டாஸ்மாகையும் கொண்டு வந்தார். 1989இல் மலிவு விலை மதுவை அறிமுகம் செய்தார். இந்த முயற்சிக்கு எதிராக மாநிலம் முழுவதும் பெண்கள் போராட்டங்களில் குதித்தனர். இதனால் ஜெயலலிதா ஆட்சியில் மீண்டும் மலிவு விலை மதுவுக்கு தடை விதிக்கப்பட்டது. 1983இல் மதுவை அரசே விற்பனை செய்யலாம் என்கிற முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் ஐடியாவுக்கு செயல் வடிவம் கொடுத்தார் ஜெயலலிதா. 2003இல் வருமான பற்றாக்குறையை காரணம் காட்டி டாஸ்மாக் மூலமாக அரசே மதுவை கொள்முதல் செய்து விற்க முடிவெடுத்தது. அன்று முதல் இன்று வரை தீபாவளி பொங்கலுக்கு டார்கெட் வைத்து மது விற்பனை செய்து மாநில அரசுக்கு வருவாயிட்டி தருகிறது டாஸ்மாக் நிறுவனம். கருணாநிதி, MGR, ஜெயலலிதா என தொட்டு தொடர்கிறது தமிழ்நாட்டின் மதுவிலக்கு பாரம்பரியம். அவ்வப்போது எழும் மதுவிலக்கு கொள்கைகளுக்கு செவிசாய்க்கும் விதமாக டாஸ்மாக் நேரத்தை கூட்டியும் குறைத்தும் கண்கட்டி வித்தை காட்டி வருகின்றன அரசுகள். இப்படி திரும்பிய திசையெல்லாம் மதுக்கடைகள் இருந்தாலும் கள்ளச்சாராயத்தை நாடி ஓடும் குடிமகன்களின் எண்ணிக்கையும் குறைந்தபாடே இல்லை. கள்ளக்குறிச்சி சம்பவம் போல அவ்வப்போது வெடிக்கும் பூகம்பங்கள் மட்டுமே கண்ணுக்கு தெரியாத இந்த சாராய நெட்வொர்க்கின் மீது கொஞ்சமாவது வெளிச்சத்தை பாய்ச்சிவிட்டு செல்கிறது.